ரெண்டுமே இப்படிதாங்க. தாய்மார்கள் தாலியை காக்கிறேன் காக்கிறேன்னு சொல்லிட்டு தாலி இருக்கிற இந்த கூட்டம், நாங்க ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம், மது இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லிதான் ஆட்சி கட்டில் ஏறுறாங்க. ஏறணும் முதல் கையெழுத்தாக ஆயிரம் மது ஆயிரம் மதுக்கடைகளை மூடப்படும் என்று கூறுவார்கள். முதல் கட்டமாக நூறு மதுக்கடைகளை மூடணும். எங்க அப்பன் குருதுக்குங்கிற கடையா மெயின் ரோட்ல இருக்க கடையெல்லாம் எடுத்து எங்க வைப்பாங்க தெரியுமா இல்லையா? இந்த பஜார்ல இருக்க கடைய இந்த நீர்த்தேக்க தொட்டிக்கு பின்புறத்துல வச்சுக்குவாங்க. ஏன்னா இந்த ரோட்ல போறவங்க கண்ணை கட்டிக்குவாங்க, அந்த சந்தையில போக மாட்டாங்க. இதே போலதான் தொடர்ச்சியா நடக்குது. முதல் கட்டமா நூறு மதுக்கடை இருப்பாங்க. அந்த மூணு கடை நூறு மதுக்கடைகளும் அருகாமையில நூறு மீட்டர்ல தான். அதான் ஹைகோர்ட்டு எங்களோட வாக்குறுதி சொன்னது போல, உயர் நீதிமன்றம் சொன்னது போல, நாங்க தான் மதுக்கடை இருந்த இடத்துல எடுத்துட்டோமே. எப்படி சண்டாளம் சொல்லுவார்ல, பஞ்ச அங்க எடுத்து அங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா, திரும்பி எங்கடா போகணும், எங்க இருந்துச்சு அங்கேயே இருந்தார்ல, அதே மாதிரிதான் திரும்பி அந்த மதுக்கடை அதே பகுதியில அதே இடத்துல வரும். மது விற்பவனுடைய உறவினருடைய தாய்மார்களுடைய தாலிகள் அறுக்கப்படும். மது அமலாக்க பிரிவினுடைய அதிகாரியாக இருக்கட்டும், அந்த மது ஆணையத்தினுடைய அமைச்சருடைய உறவினர்களாக இருக்கட்டும், தாலி அறுக்கப்படும். தமிழகத்திலே தாய்மார்கள் தாலியை அறுத்த வண்ணமுதான் இருக்கிறார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள், எவ்வளவு கேவலமான செயல். நீ தாலியை காக்க சொன்னா அயோக்கியர்களே, திருடர்களே, எங்களை ஏமாத்துறீங்க. என்ன மதுக்கடை முழுமையா மூடுங்க, மதுக்கடைகளை மூடி எங்களுடைய வாழ்வியலை மாற்றுங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்களிக்கிறோம். ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? மாறா இப்ப எங்க தாய்மார்களுக்கு மாதந்தோறும் தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிதி.